மேல்பள்ளிப்பட்டு கிராமத்தில் சாலை ஆக்கிரமிப்புகள் அகற்றம், விபத்துகளை தடுக்க அதிகாரிகள் அதிரடி நடவடிக்கை. மேல்பள்ளிப்பட்டு பக்ரிபாளையம் நீப்பத்துறை மெயின் ரோட்டில் அமைந்துள்ள மேல்பள்ளிப்பட்டு கிராமத்தில் அடிக்கடி ஏற்படும் சாலை விபத்துகளை தடுக்கும் நோக்கில் சாலையின் இருபுறமும் இருந்த ஆக்கிரமிப்புகள் இன்று அதிரடியாக அகற்றப்பட்டன. மக்கள் மற்றும் அதிகாரிகளின் கூட்டு முயற்சி இந்த நடவடிக்கையில் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து முழு ஒத்துழைப்பு வழங்கினர். மேல்பள்ளிப்பட்டு கிராம மக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு துறையினர் ஒருங்கிணைந்து இந்த பணியை மேற்கொண்டனர். களத்தில் இறங்கிய அதிகாரிகள் ஆக்கிரமிப்புகளை அகற்றும் பணியில் பின்வரும் துறையினர் நேரடியாக ஈடுபட்டு மேற்பார்வையிட்டனர். காவல்துறை அதிகாரிகள் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க பாதுகாப்பு பணிகளை மேற்கொண்டனர். வட்டாட்சியர், தஹசில்தார், வருவாய்த்துறை சார்பில் ஆக்கிரமிப்பு எல்லைகளை உறுதி செய்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை முன்னெடுத்தார். நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் சாலையை விரிவுபடுத்தவும் ஆக்கிரமிப்பு பகுதிகளை அகற்றும் பணிகளை துரிதப்படுத்தினர். நோக்கம் பாதுகாப்பான பயணம். இந்த சாலை குறுகலாக இருந்ததாலும் கடைகள் மற்றும் வீடுகளின் ஆக்கிரமிப்புகளாலும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகினர். தற்போது ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டுள்ளதால் சாலையின் அகலம் அதிகரித்து போக்குவரத்து சீராகும். திருப்பு முனைகளில் தெளிவான பார்வை கிடைப்பதால் விபத்துகள் குறையும். பாதசாரிகள் பாதுகாப்பாக செல்ல வழிவகை ஏற்படும். பொதுமக்களும் அதிகாரிகளும் கைகோர்த்து செயல்பட்ட இந்த செயல் அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இப்படிக்கு உங்கள் கருத்து. திருவண்ணாமலை மாவட்ட செய்தியாளர் Govindan.
அப்படியே போ, அப்படியே போ,
இப்போ நீங்க இந்த பில்டிங் ஒட்டி ரோடு போட்டுறீங்க, ஒரு 3 அடியோ 2 அடியோ போட்டுறீங்க.
எங்களுக்கு என்ன ப்ரொவிஷன் இருக்குதோ அதை நாங்கள் வேலை செய்கிறோம். இதையும் செய்கிறோம், அதையும் செய்கிறோம். சைமல்டேனியஸாக செய்கிறோம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஏரியாவில் முதல்ல நீங்க எவிஷனை பண்ணிட்டு நீங்க ரோடு போடுங்க, நாங்க யாரும் கிட்ட வர மாட்டோம்ன்றாங்க.
ரெண்டுமே இல்லை சார், ரெண்டுமே எங்கள் டியூட்டி தான் சார். ரெண்டுமே எங்கள் டியூட்டி தான். நீங்கள் உங்கள் சப்போர்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கெல்லாம் சொல்கிறீங்களோ அதை எடுத்துகிட்டு வரோம். ஒரு வண்டியை பின்னாடியே வேலை கிடையாது. அவங்க சொல்கிறத நீங்கள் சொல்கிற மாட்டுக்கிறதே கிடையாது. எங்களுக்கு ரெண்டு வேலையுமே செஞ்சுக்கிறோம் நாங்கள். இது செய்ய வேண்டிய வேலை நாங்கள் இவ்வளோ தான் செய்கிறோம். முன்னாடியே எடுத்து வரோம், பின்னாடி செஞ்சுட்டு வரோம். நான் இப்பயே எடுத்து கொடுத்துறேன்றேன்.
ஆளுங்க.
ஒன்னா செய்யலைன்னா.